சேரனை காணோன்னு வீட்டில் இருக்க எல்லாருமே அவ்வளோ கஷ்டப்பட்டு அழுது புலம்பிக்கிட்டு தேடாத இடம் இல்லை, அவ்வளோ வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சேரன் என்னடானா தமிழே தெரியாத பொண்ணுக்கிட்ட உட்காந்து ரொம்ப நல்லா உட்காந்து ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ ஊரில் இருக்க எல்லாருமேன்ட்டு நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி சோழன் காது படவேன்ட்டு ஆமாம் அண்ணன் தம்பிங்க நாலு பேர் இருந்தாங்க, அதில் ஒருத்தன் கூட்டிகிட்டு வந்துட்டான், இன்னொருத்தன் என்னடானா கல்யாணம் ஆகாமையே அவள் வீட்டுக்குள்ளே போய் உட்காந்து குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமேன்ட்டு சோழனுக்கு ஒரு டவுட் வருது, ஒருவேளை நம்ம அண்ணன் அங்கே போயிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நிலா அவளை எல்லாத்தையுமே கூட்டிக்கிட்டு கிளம்பி போறாங்க. அங்க போய் பார்த்தா சேரன் சொல்லிக்கிட்டு இருக்காரு, நான் இல்லாம என் தம்பி ஒரு நாள் கூட இருக்க மாட்டான், எப்படிதான் இருக்க போறாங்களோ தெரியல, நான் இல்லாம அவங்களுக்கு வாழ பழகிக்கும்ல அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமேன்ட்டு ஆ அச்சா அச்சா அப்படின்னு அந்த பொண்ணும் சொல்றாங்க. இதை கேட்ட வெளியே இருந்து சோழன் இருந்துகிட்டு கிழிக்கும், நீ இல்லைன்னா நாங்கெல்லாம் ஒழுங்காவே இருக்க மாட்டோம், வா முதல்ல போலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நிலா இருந்துகிட்டு என்ன சோழா இப்படி ஒரு முடிவு எடுக்கிற, ஊர்ல நாலு பேர் எப்படி பேசுறாங்கன்னு பார்த்தல, பாண்டிய ஒன்னு உங்க அண்ணன் வாழ்க்கை அவங்கள தான் கல்யாணம் பண்ண முடியல, இவங்களையாச்சும் கல்யாணம் பண்ணி வைக்கலாம்ல அப்படின்னு சொல்றாங்க. இந்த பொண்ணுக்கும் தமிழ் தெரியாது, இந்த பொண்ணுக்கும் ஆதரவா யாருமே இல்லை, அதுக்கு நம்ம வீட்டுக்கு வந்தா நல்லபடியா இருப்பாங்கல்ல, உங்க அண்ணனுக்கு ஏத்த ஜோடி அப்படின்னா இந்த பொண்ணு மட்டும்தான் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமேன்ட்டு ஆமா நிலா நானும் அதான் நினைச்சேன், ஆனா இப்போதைக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லும்போது நிலா சொல்றாங்க, ஆமா ஜாதகக்காரங்க என்ன சொன்னாங்க, உங்க அண்ணன் இருக்கிற வரைக்கும் கல்யாணமே நடக்காதுன்னு சொன்னாங்கல்ல, அவங்க மூக்கு உடையிற மாதிரி நம்ம உங்க அண்ணனுக்கு கல்யாணத்தை நடத்தி காட்டணும், அப்பதான் ஜாதகம் ஜோசியம் இதெல்லாம் பொய்ன்னு நம்மளால நிரூபிக்க முடியும், கண்டிப்பா நீ கல்யாணத்தை மட்டும் பண்ணலாம், இப்ப பண்ணி காட்டலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உடனேன்ட்டு சேரன்கிட்ட அண்ணே நிலா எடுத்திருக்க முடிவு உனக்கு சரிதானே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னப்பா நிலா இப்படி ஒரு முடிவு எடுத்துட்ட, இதெல்லாம் செட் ஆகுமா வாழ்க்கையில அப்படிங்கமோ, அண்ணே எதுவா இருந்தாலும் நம்மளாம் நம்ம வாழ்க்கையை செட் பண்ணிக்கணும்னே, இதுதான் நம்ம வாழ்க்கையில நடக்கும் அப்படிங்கிறத யாராலையும் தீர்மானிக்கவே முடியாது. நீங்க கார்த்திகாவை தான் கல்யாணம் பண்ணாம போயிட்டீங்க, உங்க வாழ்க்கை வேஸ்ட் ஆயிடுச்சு. அன்னைக்கு கதறுன்னு கதறி அழுதது எனக்கு இன்னும் கண்ணுக்குள்ளேயே நிக்குது. அப்படி இருக்கும்போது இந்த பொண்ணா நீங்க ஏன் கல்யாணம் பண்ணக்கூடாது, இந்த பொண்ணுக்கு சம்மதமானு கேட்கலாம், சம்மதம்னு சொல்லிட்டா கல்யாணத்தையும் முடிச்சிடலாம் அப்படின்னு நிலா சொல்றாங்க. உடனேன்ட்டு அந்த பொண்ணுகிட்ட நிலா கேட்கறாங்க, இங்க சேரன் அண்ணாவை கல்யாணம் பண்ணிக்க உங்களுக்கு மன விருப்பமா அப்படின்னு சொல்லி கேட்கமோ, ஆமா விருப்பம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. புடிச்சு மேடமே சொல்லிட்டாங்க, இனிமே நம்ம லேட் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நேரா போய் அவங்க தாலி கட்டுற ஜாமான் எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்துடுறாங்க. எப்படியும் நடேசனுக்கு இது ஒரு இன்ப அதிர்ச்சியாவே இருக்கும். ஆனா நிலா பாத்தீங்கன்னா வந்ததுமேன்ட்டு வீட்டுல கோயில்ல தான் போய் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை, நம்ம ம துரும் சாமி வந்து துரும்புலையும் இருப்பார்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தூணுலையும் இருப்பார். அதனால நம்ம இருக்கிற இடத்துலயே கடவுள் நம்மளை தேடி வருவார். அவரோட ஆசீர்வாதம் நம்மளுக்கு எப்பயுமே இருக்கும். அதனால நீங்கள் பயப்படாமல் இங்கே இருங்க, நாம் உங்க பார்த்துக்கலாம். நடக்கிறது எதுவாக இருந்தாலும் அது நல்லதுக்கேன்னு நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. இதை கேட்டதுமேன்ட்டு சரிப்பா நிலா, நீ எது சொன்னாலும் அது நல்லதாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இங்கே சேரனும் ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணை போய் ரெடி பண்ணிட்டு நிலா வராங்க. அந்த பொண்ணும் நிலா கிட்ட நல்லா ஜாலியாக பேசுகிறாங்க. அப்போதுக்கா அந்த பொண்ணு வாழ்க்கையில் நடந்த விஷயம் எல்லாத்தையுமே அங்கே நிலா கிட்ட ஷேர் பண்ணிக்கிறாங்க. நிலாவும் இப்படிப்பட்ட வாழ்க்கை யாருக்குமே அமையக்கூடாது, நீங்கள் சின்ன வயசில் பட்ட கஷ்டத்துக்கு எங்கள் சேரண்ணே உங்களை நல்லா பார்த்துப்பாரு, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணையும் கூட்டிக்கிட்டு சேரனையும் ட்ரெஸ் பண்ணி எல்லாம் வீட்டில் வந்து விட்டுட்டு தாலி கட்டுறதுக்கு நிலா தாலியை எடுத்து கொடுக்குறாங்க. இங்கே வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எங்கள் அண்ணனுக்கு இப்படியாச்சும் கல்யாணம் ஆகட்டும், கல்யாணம் நம்ம நாலு பேத்துக்கும் ஆகட்டும், அதுக்கப்புறம் வச்சுக்கிறேன், அந்த ஜோசியக்காரன் மூக்கை போய் நான் உடச்சிட்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் சொல்கிறாங்க. உடனே நிலா இருந்துக்கிட்டு நீங்கள் கொஞ்சம் கம்மன் இருங்க, எதில் எடுத்தாலும் அப்படியே பொறாம தான் படுவீங்க, பொறாமப்படுறதை விட எதுக்கெடுத்தாலும் நீங்கள் போய் அவங்கள ஏதாச்சும் ஒரு டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, உங்களோட வாயில தான் இருக்கு உங்களுக்கு வினையேன்ட்டு, கொஞ்சம் வாயை மூடிக்கிட்டு அமைதியாக இருந்தாதான் என்னவா, சொல்றத காதுலயே வாங்கிக்க மாட்டீங்க, நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால்னு நடப்பீங்க, என்னமோ பண்ணுங்க, சொல்றத கேட்டா உங்களுக்கு தேவையானதை நான் செய்வேன், இல்லையா என்னமோ பண்ணுங்கன்னு விட்டுட்டு போய்கிட்டே இருப்பேன், நான் சொல்றது புரிஞ்சுதானே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நிலா நான் என்ன நிலா பண்ணேன், நான்லாம் ஒன்றுமே பண்ண மாட்டேன், நீ என்னை இன்னும் புரிஞ்சுக்கல சரியா, அங்கே கேட்டு பாரு பாண்டியன் கிட்டலாம் சோழன் எப்படின்னு என்னை அப்படியே புட்டு புட்டு வைப்பான் அப்படின்னு சொல்லும்போது நிலா இருந்துக்கிட்டு ஆமா ஆமா சோழன் நீங்களும் பாண்டியனும் காலையில அடிச்சுக்கிட்டு உருளுவீங்க, ஆனா அதே மத்தியானம் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு அண்ணன் தம்பி இந்த உலகத்திலேயே இருக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி நீங்க ரெண்டு பேரும் நடந்துக்குவீங்க. நீ உங்க ரெண்டு பேரும் சண்டையை போய் குப்பையில தான் போடணும். நீங்க எப்பயுமே சண்டை போடாம சந்தோஷமா இருங்க, அதுதான் உங்களுக்கு ஆகும். அதை விட்டுட்டு நான் சண்டை போடுறேன் நீ சண்டை போடுறேன்னு போட்டு இருக்கிறவங்கள டென்ஷன் படுத்திக்கிட்டு இருக்காதீங்க. உங்கள் வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துக்கிட்டு கம்முன்னு கடங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. நிலா இப்படி பேசுனது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இங்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அமைதியாக நின்றுக்கிட்டு இருக்காரு. சோழன் இருந்துக்கிட்டு இங்கே நிலாவை பார்த்து ரசிக்கிறாங்க. என் குடும்பத்தை வாழ வைக்க வந்த தேவதை நீ, இந்த தேவதையை நம்ம விட்டுருவோமா, இந்த தேவதையை கொடுத்த கடவுளுக்கு நன்றியை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது சோழன் மட்டும்தான். என் வீட்டு வா வீட்டில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விளக்கேற்றுனது நிலா மட்டும்தான். நிலா என் கூடயே இருந்தால் என் வாழ்க்கை இன்னும் பிரமாதமாக இருக்கும். கடவுளே என்னையையும் நிலாவையும் மட்டும் பிரிச்சிடாத, நான் நிலா இல்லைனா இருக்க மாட்டேன். அவ நிலா வானத்தில் இல்லைன்னா எப்படி உலகம் உருண்டுருமோ இருண்டு போயிருமோ, அதே மாதிரி நிலா என் வாழ்க்கையில் இல்லைன்னா என் வாழ்க்கை அது வீணாக போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க.